வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உர நிவாரணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. இலவசமாக வழங்கப்படவுள்ள உர கையிருப்பு அதிருப்தி அளிக்கும் அதிகாரிகளின் செயல். நாட்டை எம்மால் மட்டுமே கட்டியெழுப்ப முடியும், சஜித் பிரேமதாச எடுத்துரைப்பு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று எண்பத்து மூன்று தேர்தல் முறைப்பாடுகள். தந்தையின் வாள்வெட்டில் மகன் பலி, மனைவி படுகாயம். தங்க நகைகளை வாங்க காத்திருப்போருக்கான தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். விவசாயிகள் வழங்கிய ஒத்துழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறக்கவில்லை. அதனாலேயே அடுத்த வருடத்திலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் உர நிவாரணம் வழங்க தீர்மானித்துள்ளார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா மதவாச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டில் நெருக்கடி வருகின்ற வேளையில் தப்பியோடுவதை போன்று நாட்டு மக்களின் கஷ்டங்களில் இருந்து விடுவிப்பது இலகுவானதல்ல. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப விவசாயிகள் வழங்கிய ஒத்துழைப்பை மறக்கவில்லை. அதனாலேயே அடுத்த வருடத்திலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் உர நிவாரணம் வழங்க தீர்மானித்துள்ளார். அனுரகுமார திசநாயக போன்றவர்கள் கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இடையில் வன்மத்தை உக்கிரப்படுத்தி நாட்டு மக்களை தொடர்ந்தும் வறுமையில் வாழ செய்ய முயற்சிக்கிறார்கள். அதனால் ஜேவிபிக்கு அதிகாரம் வழங்க இந்த நாட்டு மக்கள் சிறிதும் விரும்பவில்லை என்பதை நாம் அறிவோம். அதேபோல் நாட்டு மக்கள் இருளுக்குள் வாழ்ந்த போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அரசியல் லாபம் தேடியவர்கள் ஜேவிபியினர் என்பதையும், உமா ஓயா போன்ற திட்டங்களை காலம் தாழ்த்தி நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி தந்தவர்கள் ஜேவிபியினர் என்பதையும் மக்கள் மறந்துவிடக் கூடாது என குறிப்பிட்டுள்ளார். அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் அரசு துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் அக்ரஹார மருத்துவ காப்புறுதி பயன்களை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் அரச துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களின் சம்பளத்தில் ஆயிரம் ரூபாய் பங்களிப்பு தொகையை அறவிட்டு தேசிய காப்புறுதி நிதியத்திற்கு வைப்பிலிடுவதற்கும் அதன் மூலம் உத்தேசிக்கப்பட்டுள்ள விரிவான வசதிகளுடன் கூடிய மருத்துவ பாதுகாப்பு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் மிகவும் கவர்ச்சிகரமான பயன்களுடன் கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் மிகவும் இலகுவாக வழங்கப்படும் வகையில் மருத்துவ காப்புறுதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்ற அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் பின்வருமாறு: மருத்துவ காப்புறுதி பயன்களை அதிகரித்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடக்கம் மிகவும் கவர்ச்சிகரமான பயன்களுடன் கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் மிகவும் இலகுவாக வழங்கப்படும் வகையில் மருத்துவ காப்புறுதி திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் பன்னிரெண்டாம் திகதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் அரசு துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களின் சம்பளத்தில் ஆயிரம் ரூபாய் பங்களிப்பு தொகையை அறவிட்டு தேசிய காப்புறுதி நிதியத்திற்கு வைப்பிலிடுவதற்கும் அதன் மூலம் உத்தேசிக்கப்பட்டுள்ள விரிவான வசதிகளுடன் கூடிய மருத்துவ பாதுகாப்பு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உலக உணவு மற்றும் விவசாய அமைப்பினால் இலங்கைக்கு இலவசமாக வழங்கப்பட்ட பூந்தி உரத்தை கொண்டு வருவதற்கு ஆறு மாத காலம் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சு, நிதியமைச்சு உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகளின் திறமையின்மையினால் இவ்வாறு காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய அமைச்சில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உலக உணவு மற்றும் விவசாய அமைச்சு இலங்கைக்கு ஐம்பத்தையாயிரம் மெட்ரிக் தொன் பூந்தி உரத்தை வழங்க உள்ளதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களமும் வெளிவிவகார அமைச்சும் மாத்திரமே இது தொடர்பான பணிகளை துரிதமாக மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கப்பலில் ஏற்றப்பட்ட உர கையிருப்பை கொண்டு வருவதற்கு இவ்வாறு காலதாமதம் ஆகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் சில அமைச்சுகளின் அதிகாரிகளின் காலதாமதம் காரணமாக அமைச்சர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டதாகவும் இவ்வாறு இருக்க அமைச்சர்களாலும் ஜனாதிபதியாலும் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது எனவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை தம்மால் மட்டுமே கட்டி எழுப்ப முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் இப்போது மிகவும் தெளிவான தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசநாயக்க ஜோடிக்கு வாக்களிப்பதா அல்லது நாட்டை கட்டியெழுப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்வதா என்பதே இந்த தீர்மானமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்மானம் மிகவும் தெளிவானது என அவர் தெரிவித்துள்ளார். அனைவரும் ஒன்றிணைந்து நல்லதொரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இன, மத, ஜாதி மற்றும் வகுப்பு பேதங்களை களைந்து நாட்டை கட்டி எழுப்புவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தேர்தலுக்கு முந்தைய காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பெறப்படும் தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. அதன்படி நேற்று மாலை நான்கு முப்பது மணி வரையான இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று எண்பத்து மூன்று தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜூலை முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் பத்து வரை மொத்தம் மூவாயிரத்து நானூற்று ஆறு தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்மலானை மாளிகாவ வீதியில் உள்ள தனது வீட்டிற்குள் இன்று காலை பதினோரு மணியளவில் வாள் மற்றும் கத்திகளுடன் நுழைந்த தந்தை ஒருவர் தனது மகனை கொன்றுவிட்டு மனைவியை பலத்த வெட்டு காயத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்தனர். ரத்மலானை வீதி இலக்கம் நூற்று அறுபத்தி ஆறின் கீழ் ஏயில் வசிக்கும் லஹிருல் அக்சான் என்ற இருபத்தி ஆறு வயதுடைய மகனையே தந்தை கொன்றுள்ளதுடன் ஐம்பத்தி நான்கு வயதுடைய கொலையாளியின் மனைவி பலத்த வெட்டுக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் கொலை நடந்துள்ளது. தந்தை வீட்டிற்கு அருகில் பூ பறிக்கும் போர்வையில் பல மணி நேரம் உளவு பார்த்தார். காலையில் தாய் வீட்டை விட்டு வெளியேறிய பின்னர் அவர் உடனடியாக வீட்டிற்குள் நுழைந்து மகனை கொடூரமாக தாக்கியுள்ளார். காயமடைந்த மகனையும் தாயையும் முச்சக்கர வண்டி மூலம் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் மகன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்தனர். சம்பவத்தின் பின்னர் கொலையாளியான தந்தை பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள அதே வேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உர நிவாரணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. இலவசமாக வழங்கப்படவுள்ள உர கையிருப்பு அதிருப்தி அளிக்கும் அதிகாரிகளின் செயல். நாட்டை எம்மால் மட்டுமே கட்டியெழுப்ப முடியும் சஜித் பிரேமதாச எடுத்துரைப்பு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று எண்பத்து மூன்று தேர்தல் முறைப்பாடுகள். தந்தையின் வாள்வெட்டில் மகன் பலி, மனைவி படுகாயம். தங்க நகைகளை வாங்க காத்திருப்போருக்கான தகவல்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.